ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுறவங்க வாழ்க்கைய மாற்றப் போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வணக்கமுங்க. இப்ப தனுசு ராசிகளோட கிரக நிலை எப்படி இருக்குதுன்னு பாக்கலாங்களா? தனவாக்குஸ்தானத்துல சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறாங்கங்க. தைரிய வீரிய ஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. சப்தமஸ்தானத்துல குரு பகவான் வக்கர நிலையில இருக்கிறாருங்க. பாக்கியஸ்தானத்துல கேது பகவான் இருக்கிறாருங்க. தனுசு ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க இவங்க. குரு பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க. எல்லா இடங்கள்லயும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா தப்புதான், வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டு போறாங்க அப்படின்னா நீங்க கூட்டிட்டு போறவர் பக்கம் எல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த தரப்புல நியாயம் இருக்குதோ அங்கதான் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மையின் நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க செய்ய மாட்டீங்க. இதனாலதான் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டிருக்குதுங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மத்தவங்களுக்கு தெரியாம பாத்துக்குவாங்க. இதனால பாக்குறவங்க எல்லாருமே தனுசு ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்கங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. மறுபடியும் அவங்க உடனே உங்ககிட்ட உதவின்னு கேட்டா நீங்க செஞ்சு ஏமாறக்கூடியவங்களாக தாங்க இருப்பீங்க. எப்படியாவது வாழ்க்கையில முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தாங்க தனுசு ராசிக்காரங்க. கடந்த காலகட்டங்கள்ல தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல இந்த விரய சனி மூலமாகவும் பாத சனி மூலமாகவும் நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் தாங்க அதிகமாகவே உங்க வாழ்க்கையில் வாழ்க்கையில ஏற்பட்டிருந்திருக்கும். சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தங்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிட்டு போயிரு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுங்கிற எண்ணம் சுத்தமா போயிருச்சு அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு புரியுதுங்க. உங்க மனசுல கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்கு. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்க நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்கங்க.
இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தான் வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க தாங்க நீங்க. ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னுடைய வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்ல, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் பெரும்பாலான நபர்கள் சொல்றீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வருமுங்க, அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிருமுங்க. இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் தான் வந்துட்டு இருக்குமுங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிற பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம முழுசா பார்க்க போறோம்ங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மிக மோசமான ஒரு நரக வாழ்க்கையில வாழ்ந்தவங்க தாங்க தனுசு ராசிக்காரங்க. ஆனா தற்பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயம் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஆண்டா பார்க்கப்படுதுங்க. அப்படித்தான் எல்லா ராசி ஜோசியக்காரர்களும் சொல்றீங்க. ஆனா கிட்டத்தட்ட இந்த மாசமே முடிய போகுது, எங்க வாழ்க்கையில எந்த ஒரு முன்னேற்றமும் வந்த மாதிரி தெரியல சாமி அப்படின்னு நிறைய பேர் கேட்கறது புரியுதுங்க. உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல, அதாவது ஸ்டார்டிங்ல இருந்தே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீரபத்திர ராஜயோகம் அப்படிங்கிறது கிடைக்க போகுதுங்க. அது என்ன சாமி அந்த வீரபத்திர ராஜயோகம் அப்படின்னு கேட்கறது? அதாவது பாத்தீங்கன்னா இதுல இந்த சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சேர்க்க பாத்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய தொண்ணூறு நாட்களுக்கு இருக்குதுங்க. இதன் மூலமா தனுசு ராசிக்காரங்க நீங்க கடந்த காலகட்டங்கள்ல நிறைய விஷயங்கள் ஆசைப்பட்டிருப்பீங்க. இது நம்ம வாழ்க்கையில நடந்தா நல்லா இருக்கும், இதுக்காக நீங்க எஃபர்ட் போட்டிருப்பீங்க. ஆனா இந்த விஷயமானது உங்களுக்கு கிடைச்சிருக்காதுங்க. ஆனா இந்த வரக்கூடிய தொண்ணூறு நாட்களுக்குள்ள நீங்க அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்க வாழ்க்கையில விரைவில் கிடைக்க போகுதுங்க. இதுதான் அந்த வீரபத்திர ராஜயோகம்ங்க. அதை தொடர்ந்து உங்களுக்கு சனியுடைய வக்ர பயிற்சி, குருவுடைய வக்ர நிவர்த்தி, சுக்கிர பயிற்சி, சூரிய பயிற்சி, ராகு கேது பயிற்சின்னு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து பயிற்சியானது உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த காலகட்டத்துல ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு கிடைக்க போகுது கிடைக்க போறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல் ஆறு மாதங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு மாதங்களாகவே பார்க்கப்படுதுங்க. முதலாவதா உங்களுக்கு சனியுடைய வக்ர நிவர்த்தி. அது என்ன சாமி சனியுடைய வக்ர நிவர்த்தி புரியலையே அப்படின்னு நிறைய பேர் கேட்கறது எனக்கு புரியுதுங்க. அதாவது சனி பகவான் பாத்தீங்கன்னா தற்பொழுது மீன ராசியில வக்ர நிவர்த்தி அடைறாருங்க. அதாவது எந்த ராசி அப்படின்னு பாத்தீங்கன்னா குருவுடைய ராசிங்க. குருவுடைய ராசியில வக்ர நிவர்த்தி அடையிறதுனால தனுசு ராசிக்காரன் உங்களுக்கும் அதிபதி குரு பகவானுங்க. அதன் மூலமா சனி பகவான் கடந்த காலகட்டங்கள்ல நீங்க எதையெல்லாம் இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு வருத்தப்பட்டு இருந்தீங்களோ அதை அனைத்தும் திரும்ப பெறக்கூடிய ஒரு காலகட்டமா பார்க்கப்படுதுங்க. அடுத்ததா குருவுடைய வக்ர நிவர்த்திங்க. உங்களுடைய ராசியில இத்தனை நாட்களா ரெண்டாம் இடத்துல நெகட்டிவா செயல்பட்டு கொண்டிருந்த குரு பகவான் தற்பொழுது ரெண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடம், அதாவது மூன்றாம் இடங்கிறது லக்னஸ்தானம்ங்க. அங்க போய் வக்ர நிவர்த்தி அடையிறதுனால பொருளாதார ரீதியா தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சி அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுதுங்க.
இருக்கக்கூடிய ஒரு பைசா கடன் இல்லாம அனைத்தையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய உச்சத்திற்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு அது அதிகமாகவே இருக்குதுங்க. அதற்கு அடுத்ததா சுக்கிர பயிற்சிங்க. சுக்கிர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் இது பன்னெண்டு ராசிகளுக்குமே ஒரு பொது பலனா பார்க்கப்படுதுங்க. இதன் மூலமா உங்களுக்கு கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமா ஏற்பட போகுதுங்க. கடைசியா ராகு கேது பயிற்சிங்க. ஐயோ ராகு கேது பயிற்சியா சொன்னாவே எல்லாருமே ஒரு நெகட்டிவான தாட்ல தான் இந்த ராகு கேது பயிற்சியை நினைக்கிறீங்க. அதுல அப்படி கிடையாதுங்க. கேது பகவான் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல உடல் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது நிறையவே இருந்திருக்குமுங்க. என்ன நோயினே தெரியாது, ஹாஸ்பிட்டல் போவீங்க, ரெண்டாயிரம் மூவாயிரம்னு செலவாகும். அடிக்கடி குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம போறது, அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போறது, வயசானவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போறது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே அதிகமா சந்திச்சிருப்பீங்க. ஆனா தற்பொழுது இந்த மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமா நிவர்த்தியாக போகுதுங்க. கடந்த காலகட்டங்கள்ல நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கோ பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழியே இல்லாம செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க படிச்ச படிப்புக்கு ஏத்த மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்ல ஒரு ஐடி ஜாபோ பிரைவேட் ஜாபோ பேங்க் ஜாபோ நீங்க எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்க போகுதுங்க. கோர்ட்டு கேஸ்ன்னு ரொம்ப நாட்களா அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவிலே உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வருமுங்க. சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியுமுங்க. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குதுங்க. அதன் மூலமா வருமானம் அப்படிங்கிறது பல வழிகள்ல வருமுங்க. தொழில்ல லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்குமுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேருமுங்க. ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயருமுங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படுமுங்க. சங்கடங்கள் நீங்குமுங்க. மறைமுகமா உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவருடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காதுங்க. கடந்த காலகட்டங்கள்ல நீங்களும் ஒரு கம்பெனியில இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியா நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காதுங்க. உங்களுக்கு அப்புறமோ உங்க கூடயோ நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய சலுகை எல்லாமே கிடைச்சு நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு போயிருப்பாங்க. ஆனா நீங்க மட்டும் எப்படி வேலைக்கு வந்து சேர்ந்தீங்களோ அதே மாதிரிதான் இன்னைக்கு வரைக்கும் இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளோட ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்குமுங்க. அந்தஸ்துல நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. இனி நிச்சது நினைச்சது எல்லாமே நடக்குமுங்க. தொழில்ல வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேருமுங்க. குடும்பத்தில இருந்த நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். செலு தெய்வ சிந்தனை அதிகமாகுங்க. பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவில் இருந்த சண்டை சச்சரவுகள் முழுவதுமாகவே விலகுங்க.
புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழில ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். மூடி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்குமுங்க. வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டங்கள்ல திருமண நிலை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனையும் சிக்கலுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இதுல குறிப்பா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது. ஆனா ஆண்கள் தான் ரொம்ப பாவம். அடிச்சு பிடிச்சு நிச்சயதார்த்தம் வரைக்கும் போனா கூட அக்கம் பக்கம் இருக்கிறவங்க தெரிஞ்சவங்கன்னு கெடுத்து விட நிறைய நபர்கள் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஜாதகத்திலையும் சுத்த ஜாதகம், ராகு கேது ஜாதகம், செவ்வாய் ஜாதகம் இருக்கிறதுனால திருமண தடை அப்படிங்கிறது அதிகமாகவே ஏற்பட்டிருக்குங்க. ஆனா இனி வரக்கூடிய முதல் ஆறு மாதங்களுக்குள்ளேயே விரைவில் நீங்க திருமண வாழ்க்கைக்குள்ள அடி எடுத்து வைக்க போறீங்க. வாழ்க்கை துணையை இழந்த தனுசு ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து செகண்ட் மேரேஜ், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்துல இருப்பீங்க. அப்படி மறுமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பா பேசிடுவாங்களா, ஊருக்காரங்க தப்பா நினைச்சிருவாங்களா, அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து மறுமணத்தை பத்தி யோசிக்காம இருக்கீங்க. இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால அந்த சொசைட்டில சர்வே பண்றது ரொம்பவும் கடினமுங்க. நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையுமுங்க. குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய தனுசு ராசினியர்கள் பாத்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது, அஞ்சு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்துல மூணு நாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கோம், ஆனா எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்றீங்க. கண்டிப்பா வரக்கூடிய முதல் ஆறு மாதங்களுக்குள்ள விரைவில் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமா நிவர்த்தியாகி நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகுமுங்க. கடந்த காலகட்டங்கள்ல காதல்ல அதிகமான தோல்விகளை மட்டுமே சந்திச்ச ராசின்னு பாத்தீங்கன்னா அது தனுசு ராசிக்காரங்க தான். இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா அடிக்கடி சண்டை சச்சரவு, ஈகோ பிரச்சனை மூலமா நிறைய காதல்கள் வந்து தனுசு ராசியில தான் அதிகமாகவே ஆயிட்டு இருக்கு. ஆனா தற்பொழுது அனைத்தும் வரக்கூடிய நாட்கள்ல இருந்து முழுவதுமா நிவர்த்தியாக போகுதுங்க. இனி எங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சியா இருக்க போகுதுங்க. பொருளாதார ரீதியாகவும் சரி, உழைப்பாகவும் சரி, நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. பொருளாதார ரீதியா பாத்தீங்கன்னா நீங்க ஒரு அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்கா கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்கா உயரப்போகுதுங்க. இந்த வளர்ச்சியை கண்டு உங்களுடைய பிரிஞ்சு போன உறவுகள், அதாவது குடும்ப உறவா இருக்கட்டும், சொந்தக்காரர்களா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், இவங்க எல்லாமே மீண்டும் உங்களை வந்து தேடி வர போறாங்க. ஏதாவது ஒரு காரணத்தினால ஒரு சின்ன மனக்கசப்பு சங்கடத்தால உங்களை விட்டு போயிருப்பாங்க. மீண்டும் உங்களுடைய வளர்ச்சியால அவர்கள் உங்களை தேடி வந்து அந்த உறவுகளோட சேர்ந்து பயணிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குதுங்க. தனுசு ராசிக்காரங்களோட செயல்திறன் அதிகரிக்கிற காலகட்டமா இது இருக்குதுங்க. ராசிக்கு சனி மற்றும் குருவின் பார்வை உள்ளதுங்க. எதிர்பாராத நல்ல திருப்பங்கள், நல்ல சம்பவங்கள் நடப்பதற்கான அறிகுறி தென்படுமுங்க. நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள், வாடிக்கையாளர்கள் களத்திரம் மூலம் சிறு சிறு பிரச்சனைகள் தலை தூக்கினாலும் பெரிய பாதிப்பு ஏற்படாது. தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். தொல்லை தந்தவர்கள் விலகி செல்வார்கள். பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் சேரக்கூடிய வாய்ப்பு உருவாகலாம். பொருளாதாரம் மேம்படும்.
பற்றாக்குறை, பட்ஜெட் என்ற பேச்சிற்கே இடமில்லை. அக்கம் பக்கம் உள்ளவர்களுடன் நல்லிணக்கம் ஏற்படும். பூர்வீக சொத்திற்கு நல்ல விலை கிடைக்குமுங்க. சுப விரயங்கள் உண்டாகும். கல்வி சம்பந்தமாக எடுக்கும் முயற்சிகள் கை கொடுமுங்க. கொள்கை பிடிப்போடு செயல்படுவீர்கள். மனதிற்கு பிடித்த நல்ல வரன் அமையுமுங்க. குடும்பத்துடன் ஆடம்பர விருந்து விழாக்களில் கலந்து கொள்வீர்கள். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். ஆரோக்கியத்தில் கவனம் தேவைங்க. ஞாயிற்றுக்கிழமை சூரிய நமஸ்காரம் செய்வதால் துன்பங்கள் விட்டு விலகுமுங்க. இந்த காலகட்டத்துல சுப செலவு கூடுமுங்க. வாகனங்களால செலவு உண்டாகுமுங்க. மனதுல வீண் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்குமுங்க. ராசிக்கு ரெண்டுல சூரியன் சஞ்சாரம் செய்வதால நெருக்கடியான சந்தர்ப்பத்துல உதவிகள் கிடைக்குமுங்க. எந்த காரியம் எந்த எந்த காரியங்கள்ல ஈடுபட்டாலும் மன தடுமாற்றம் இல்லாமல் இருப்பது நல்லதுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல இழுபறியான நிலை காணப்படுமுங்க. வீண் அலைச்சல், எதிர்பாராத செலவு உண்டாகுமுங்க. உத்தியோகத்துல இருப்பவர்கள் அதிகாரிகள் கூறிய வேலையை செய்து முடிப்பதில் தாமதம் ஏற்படுமுங்க. சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. குடும்பத்துல ஏதாவது ஒரு விஷயம் தொடர்பாக வாக்குவாதம் ஏற்படுமுங்க. கணவன் மனைவி அனுசரித்து செல்வது நல்லதுங்க. நண்பர்கள் உறவினர்களுடன் மனஸ்தாபம் உண்டாகலாமுங்க. பெண்களுக்கு மன தடுமாற்றம் இல்லாமல் எதையும் செய்வது நல்லதுங்க. கலைத்துறையினர் எதிலும் எச்சரிக்கையா இருப்பது நல்லதுங்க. அரசியல் துறையினருக்கு யோக பலன்கள் காணப்படுமுங்க. மாணவர்களுக்கு கவன தடுமாற்றம் இல்லாமல் பாடங்களை படிப்பது நன்மையை தருமுங்க. குடும்பத்துல நிம்மதியும் மகிழ்ச்சியும் காணப்படுமுங்க. பொருளாதார வசதிக்கு குறைவு எதுவும் இருக்காதுங்க. புதிய முயற்சிகள்ல யோசித்து இறங்குவது நல்லதுங்க. உடல் நலம் சீராகுமுங்க. கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து அந்யோன்யம் ஏற்படுமுங்க. தாயாரோட உடல் நலன கவனம் தேவைங்க. தாய் வழி உறவுகளால சில பிரச்சனைகள் ஏற்படும் என்றாலும் அதனால் பாதிப்பு இருக்காதுங்க. வெளியூர் பயணத்தின் போது எச்சரிக்கையாக இருக்கணுமுங்க. அலுவலகத்துல பணிபுரிபவர்களுக்கு அலுவலகத்துல உங்களுக்கு மறுக்கப்பட்ட வந்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்குமுங்க. சிலருக்கு வேறு ஊருக்கு இடம் மாறுதல் கிடைக்குங்க. அதிகாரிகள் கண்டிப்பு காட்டினாலும் பொறுமை அவசியம்ங்க. வியாபாரத்துறையில எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்காதுங்க. போட்டிகளை சமாளிக்க கடுமையா உழைக்க வேண்டி வருமுங்க. புதிய முயற்சிகள் எதுவும் இப்போது வேண்டாமுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான காலகட்டமா இது பார்க்கப்படுதுங்க. வீட்டு செலவுகள் போக சிறிதளவு சேமிக்கவும் முடியுமுங்க. அடுத்ததா உங்களோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாமுங்களா? முதலாவதா மூல நட்சத்திரக்காரங்க. இந்த காலகட்டத்துல தன்னம்பிக்கையுடன் துணிச்சலாக எதிலும் ஈடுபட்டு வெற்றி காண்பீர்கள். எதிர்பாராத செலவு உண்டாகும். இரவு பகலாக உழைக்க வேண்டியிருக்கும். அடுத்தவர் வேலையையும் தானே செய்யும் நிலை உருவாகும். எனினும் உதவிகள் கிடைக்குமுங்க. வரவேண்டிய பணம் இழுபறியாக இருந்தாலும் வந்து சேரும். அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்திலிருந்து சந்தோஷமான செய்தி வரும். தொண்டர்கள் உங்கள் சொல்படி நடந்து கொள்வது உங்களுக்கு மகிழ்ச்சியை தருமுங்க. ரெண்டாவதா பூராடம் நட்சத்திரக்காரங்க. இந்த காலகட்டத்துல மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காண கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். கல்விக்கான செலவு கூடும். கொடுத்த வேலையை சரியான நேரத்தில் செய்து பெயர் எடுப்பீர்கள். பல விதத்திலும் பணவரத்து உண்டாகும். ஆனாலும் சுப செலவுகள் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் நன்றாக நடந்து முடியும். மூன்றாவதா உத்திராடம் ஒன்னாம் பாதமுங்க. இந்த காலகட்டத்துல தொழில் வியாபாரத்துல வேகமான முன்னேற்றம் இருப்பது கடினமுங்க. சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும் போது கவனம் தேவைங்க.
உத்தியோகத்துல இருப்பவர்கள் மற்றவர்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காமல் இருப்பது நல்லதுங்க. எதையும் செய்து முடிக்க சாமர்த்தியம் வருமுங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற பாடுபடுவீர்கள். வெளியூர் பயணம் செல்ல நேரிடுமுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் ஒண்ணு மற்றும் ஆறுங்க. வழிபட வேண்டிய தெய்வம் அம்பாளுங்க. உங்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா குரு பகவானை வணங்கி வருவது மன அமைதியை தருவதுடன் எல்லா நன்மைகளையும் தருமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்ங்க.